அஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வேணாலும் இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வேணாலும் மிஷினரிஸ் இருக்கு. பேக் பாக்ஸ் கிட்டோட அப்படியே கொடுத்துடலாம். வெறும் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துடலாம். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆன்லைன்ல சேல் பண்றாங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
நான் இந்த கேள்வி கண்டிப்பா வந்துரும்.
எப்படி பார்த்தாலும் இருபதாயிரம் ரூபாய் செலவாகும். இது வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி எழுநூறு ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம்.
சொல்லுவாங்க. கோர்ஸ் நல்லா இருக்கு. போல்ட் டைட் பண்றதுக்கெல்லாம் அருமையா இருக்கும். அப்படியெல்லாம் ஒரு ஆயிரம் இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். Cutting plier, nose plier, screw driver இதுக்குண்டான முழு கிட்டுமே இது அப்படியே கொடுத்துருவாங்க.
Okay,
இது அப்படியே வந்துடும்.
super.
இது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். அப்புறம் எல்லா மிஷினரிஸும் sales, service, rental, A to Z எல்லாமே இருக்கு.
Two thousand. Hi viewers, welcome to our channel MAPLA MACHAN. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு பவர் டூல்ஸ் சேல் பண்ற ஷாப் தான் வந்திருக்கோம். அந்த ஷாப்போட ஓனரே பக்கத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட டீடைல் ஆகிக்கலாம். ஹாய் ப்ரோ, உங்க நேம் அதுக்கு அடுத்து நம்ம ஷாப்போட நேம் எல்லாம் டீடைலா சொல்லலாம் வியூவர்ஸ்க்கு.
ஹாய், நேம் வந்து பாத்தீங்கன்னா ஜாஃபர் அலி. நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா சைஃப் ஹோட்டல்ஸ்ன்னு வச்சிருக்கோம். நம்ம பவர் டூல்ஸ் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட chains items, brush cutter, cordless drill items, battery drill, angle grinder, construction சம்மந்தப்பட்ட எல்லா மெட்டீரியல்ஸுமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ரெண்டலு சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். இது இதுக்கு சம்மந்தப்பட்ட தேவையான எல்லா பொருளுமே நம்மள்ட்ட இருக்குது. அஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வேணாலும் இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வேணாலும் மிஷினரிஸ் இருக்கு. எல்லா மிஷினரிஸும் நம்மள்ட்ட எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே சர்வீஸ்ல இருந்து எல்லாமே பார்த்து தரப்படும். எது வேணாலும் சொல்லுங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ லொக்கேட் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில பகா பவானி சங்கர் ஸ்ட்ரீட்ல சைஃப் ஹோட்டல்ஸுங்கிற பேர்ல வச்சிருக்கோம். ஆனந்த் ஜோதி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட் கட்டுக்குள்ள இருக்கு. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷாப்போட எக்ஸ்பீரியன்ஸ் பதினஞ்சு வருஷமா இந்த இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சு ஷாப் வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே இங்க உடனடியா சர்வீஸும் செய்து தரப்படும். எல்லா மிஷினரிஸும் sales, service, rental, A to Z எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எந்த ஸ்பேர்ஸ் வேணாலும் என்ன டூல்ஸ் வேணாலும் சரி இமீடியட்டா உங்களோட கொரியருக்கு நாங்க அனுப்பிச்சு வச்சு தரோம். அதுக்குண்டான எல்லா இதுவுமே நான் உங்களுக்கு பண்ணி தரோம். இப்போ இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஷோ பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே,
இதுல வந்து பாத்தீங்கன்னா battery cordless drill twenty one volt impact impact ஆப்ஷனோட வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
செவுத்துலயும் போட்டுக்கலாம், மரத்துல, இரும்பு, அலுமினியம், பிளாஸ்டிக் ஸ்க்ரூ பண்றதுக்கு எல்லாம் மல்டிபிள் பர்பஸ் ட்ரில்லிங் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ரிமூவ் பண்ணி சார்ஜபிள் டைப் தான்.
சூப்பர். ஓ, பேட்டரி தான்.
கார்டு கரண்டே தேவையில்லை. டபுள் பேட்டரி ஒரு சார்ஜர் கிட்டோட வந்துடும். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாவே இந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சுக்கே உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ சூப்பர்.
இதெல்லாம் டூ தௌசண்ட்க்கு டுவெண்ட்டி ஒன் வோல்ட் கொடுத்துடலாம்.
டூ தௌசண்ட் இது கொடுத்துட்றீங்க. சூப்பர்.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா டுவெல் வோல்ட் இருக்குது.
அடுத்து
அதுவும் டுவெல் பேட்டரியோட இருக்கு. சார்ஜர் பிளஸ் மிஷினு பேக் பாக்ஸ் கிட்டோட அப்படியே கொடுத்துடலாம். வெறும் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துடலாம்.
தௌசண்ட் பாக்ஸோட வந்துடும்.
ஆமா, பாக்ஸோட கொடுத்துடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது பிராண்டடா கொஞ்சம் ஒரு சிலவங்களுக்கு காம்பேக்டா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
சூப்பர்ண்ணா,
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பவர் பிராண்டு சேம் தான். பட் ஆனா டுவெல் வோல்ட் ஆனது. பட் ஆனா ரெண்டு ரெண்டு பேட்டரி ஒரு சார்ஜர் கிட்டோட இது வந்துடும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம்.
சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரம். அடுத்து இருக்கிறது
இது அது மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிமெண்டரியா இந்த செயின்ஸா யூஸ் பண்றவங்க, மரம் இருக்கக்கூடியவங்க இது யூஸ் பண்றாங்க. மேலே வாது மொட்டை அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு, சின்ன சின்ன குச்சி கட்டைகள்லாம் அறுத்து இருக்கிறது இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
சூப்பரா கையில ஹேண்டியா இருக்கு பாய்.
இது ஹேண்ட்லயே இருக்கும், பேட்டரியில வர்ற மாதிரி. அது கரண்ட் தேவையில்லை, மேலே தூக்கிட்டு போய் வேலை செய்து ரெண்டு பேட்டரி சார்ஜ் கிட்ட வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா அந்த ரேஞ்சு வரும்.
சூப்பர். ஏன்னா ஒயர்லாம் போட்டு இழுத்துட்டு போற மாதிரியே இருக்காது.
எதுவுமே தேவையில்லை. இது அது அந்த மாதிரி எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், பேட்டரியிலே யூஸ் பண்ணிக்கலாம்.
பேட்டரி ஜஸ்ட் அப்படியே ஃபிட் பண்ணிட்டு கொண்டே போயிட்டுலாம்.
ஆமா, கரண்ட் எதுவுமே தேவையில்லை. இங்க வச்சிருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி ஆனது.
ஓகே, சூப்பர் பாய்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அதே டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே டுவெண்ட்டி ஒன் வோல்ட் ஆனது. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல காம்ப்ளிமெண்டரி எல்லாமே டூல்ஸ் கிட்டும் கொடுக்குறாங்க.
ஓகே,
ஏன்னா ஹோம்லயா வீட்டுல யூஸ் பண்றவங்க ஒரு சிலவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லாருமே டூல்ஸ் கிட்டு இது தனியா வாங்கணும் அது தனியா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்கும்.
கண்டிப்பா
அந்த மாதிரி எதுவுமே இல்லாம எல்லாமே எல்லா கிட்டுமே cutting plier, nose plier, screw driver இதுக்குண்டான முழு கிட்டுமே இது அப்படியே கொடுத்துருவாங்க. இது அப்படியே வந்துடும்.
சூப்பர்.
இது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ்வளோதான்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒர்க் ஷாப்புக்கு கிரில் ஒர்க் ஷாப்பு, அது போக டூ வீலர் ஒர்க் ஷாப்பு, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போல்ட் ரிஞ்சு, போல்ட் கல்ட்ருக்கு அதுக்குண்டான ரிஞ்சு.
சூப்பர். ஓ, இதை வச்சு போல்ட் கழட்டிக்கலாம்.
ஆமா, இது போல்ட் கழட்டிக்கலாம். இது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங் வரும்.
ஓ சூப்பர் பாய்.
ஆமா, இதுலயே வந்து பாத்தி இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடா வேணும் அப்படின்னு சொல்றவங்க ஒரு டான்சிங் பிராண்டா யூஸ் பண்ணுவாங்க.
அடுத்து இருக்குது. வா,
பாருங்க, இதோட வந்து டார்க்கோட பவர் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சவுண்டே செமையா இருக்குதா?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ஓ,
மல்டிபிள் பர்பஸ் தான் இது. அரஞ்சு சாக்கெட் வர்றதுன்னு சொல்லுவாங்க.
எதுனாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ
ஃபோர்ஸ் நல்லா இருக்கு, போல்ட் டைட் பண்றதுக்கெல்லாம் அருமையா இருக்கும். எல்லா யூசேஜுமே நல்லா.
சூப்பர் பாய்.
இதுல வந்து செக் அடாப்டர், இதுக்குண்டான செட்டு கிட்டு எல்லாமே வருது. சாதா ட்ரில்லிங்கும் இதுலயே பண்ணிக்கலாம், இதே மிஷின் ட்ரில்லிங்கும் பண்ணிக்கலாம்.
ஓ, ட்ரில்லிங் பண்ணலாம். இப்போ அதுக்குள்ள பிட்டு மட்டும் போட்டா போதும்.
இதுல வந்து ஆமா, இதுல வந்து மல்டிபிள் பிராண்டட்ஸ் வந்து நம்ம பண்றோம்.
மல்டிபிள் பிராண்ட்ஸ். ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பிராண்டட்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ரெடி ஸ்டாக்காவே இருக்கு.
இங்க இருக்கிறதுலாம் பிராண்டட்ஸ் தான்.
மூணு ஃப்ளோர்ல ஃபுல்லாவே இருக்கு. அது போக நம்மளுக்கு அஞ்சு ஷாப் இருக்கு. அஞ்சு ஷாப்லயுமே ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். எது வேணாலும் சொல்லுங்க, சீப் அண்ட் பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம்.
ஓ,
என்ன பிராண்ட் வேணாலும்.
ஸோ ஃபுல்லாமே இந்த பவர் டூல்ஸ் எல்லாமே ஐட்டம்ஸ் தான்.
ஆ ஆமா, பவர் டூல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்றோம். அது போக அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டதும் பண்றோம்.
ஓ,
பாருங்க, செயின்சா மிஷின்ஸ் இருக்கு, வெல்டிங் மிஷின்ஸ் இருக்கு, பிரஷ் கட்டர் இருக்கு, எர்த்தாகர் இருக்கு, அப்புறம் பவர் ரைடர் இருக்கு, கம்பர்சர் இருக்கு, அப்புறம் கார் வாஷர்ஸ் இருக்கு, கார் வாஷர்ஸ் இருக்கு.
வெல்டிங் மிஷின்ஸ். ஆமா. ஓ, கார் வாஷர்ஸ் தான்.
இது அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்டது, அந்த மாடு தொழுவு கழுவு கழுவுறதுக்கு, வீடுகளுக்கு யூஸ் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா இதுவுமே பண்ணலாம்.
ஓகே, அந்த மாதிரி இருக்கு.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினோட பிரஷ் கட்டர். இதோட நீடில் தனியா இருக்கு, செட்டோட இருக்கு, செட்டோட வந்துரும்.
ஓ
இது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே. ஓ super பாய்.
brush cutter two stroke இன்ஜினோட வரும்.
brush cutter.
ஃபோர் ஸ்ட்ரோக் ஆனது வந்து பாத்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஸ்டார்டிங் இருக்கு. நல்லா பிராண்டடாவே கொடுக்கலாம்.
ஓ சரி, ஓகே.
ஏன்னா ஹோண்டாவோட இன்ஜின், ஹோண்டாவோட இது பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி கா பேட்டரி கார்ட்லெஸ் ட்ரில்லு.
ஹோண்டோட இன்ஜின்ல அடுத்தது பாய்.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து three in one option.
ஓ
Electrical plumbing use பண்றவங்க காங்கிரீட்ல ஹெவியா ஹோல்ஸ் போடுவாங்க, அவங்களுக்கு வந்து கரண்ட் எதுவுமே தேவையில்லை.
ஆமா.
நம்ம அப்படி சாதா இதை எடுத்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா செவுத்துல ஒரு அடி செவுத்துக்கு ஒன்னால ஓட்ட போ ஹோல்ஸ் பண்ணலாம்.
ஓ ஓகே.
இது சிப்பிங்கும் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா வந்து காடி எடுக்கிறதுக்கு, காடி எடுத்த பிறகு அதை பைப் பதிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு, இது மாதிரி எதாவது யூஸ் பண்றதுக்கு சிப்பிங்கும் பண்ணலாம்.
ஓ ஓகே
நார்மல் யூசஸும் பண்ணலாம்.
ஓகே, அதுல ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
மல்டிபிள் பர்பஸ் எல்லாமே மூணு மூணு ஆப்ஷன் வரும். ரெண்டு பேட்டரி ஒரு சார்ஜர் கிட்டோட வந்துரும்.
சூப்பர்.
நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் தான் நம்ம ஷாப்போட பிரைஸ்.
நாலாயிரத்தி எட்நூறு. ஓகே, சூப்பர் பாய்.
ஆமா, இதே மாதிரி பாத்தீங்கன்னா கார் வாஷர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் இருக்கு.
இந்த மாதிரி பவர் டூல்ஸ் எல்லாம் நம்ம பட்ஜெட்ல கொடுக்குறீங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஓகே,
ஆமா, இது மூ- மூவாயிரத்தி நூறு ரூபாய் வரும், அஹ் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரும், மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரும், நாலாயிரத்தி நானூறு ரூபாய் வரும்.
வரிசையா.
ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு குவான்டிட்டியில இருக்கு, ஒவ்வொரு வாட்ஸ், ஒவ்வொரு பவர் பாரு, இந்த மாதிரி இருக்கு.
ஓகே, அந்த பவரை பொறுத்து டிஃபரன்ஸ் ஆகும் அப்படிதான்.
ஆமா ஆமா, ஒவ்வொரு இது கேட்டகரி பொறுத்து மாறும். இல்ல அவங்களோட ஒரு பிராண்டட் கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிராண்டட் வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே சூப்பர். ஓ, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எல்லாம் இருக்கும், ஸ்டாக் இருக்கும்.
ஓ, ஸ்டாக் இருக்கு, அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது இல்ல.
ஆல்ரெடி ஸ்டாக் ஆல்ரெடி அந்த அளவுக்கு தேவைப்படாது.
ஓகே,
எல்லாமே நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கும். இல்லைன்னு சொன்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
எப்படி?
ஆமா, ஏன்னா எல்லா எவ்வளவுதான் நம்ம வச்சிருந்தோம், இதுக்காக வேண்டி கஸ்டமரோட சாட்டிஸ்பேக்ஷனுக்காக வேண்டியே ஒவ்வொரு க- இதா பொருளா வச்சு வச்சே நான் இப்ப பொள்ளாச்சிக்குள்ள மட்டுமே வெவ்வேறு ஸ்டே இதுல மாவட்டத்துல வைக்கல, ஒவ்வொரு ஊர்ல வைக்கல, ஒரே இடத்துல பொள்ளாச்சியில மட்டுமே ஆறு ஷாப் அஞ்சு ஷாப் நம்ம வச்சிருக்கோம்.
புரியுது. பொள்ளாச்சி மட்டும். ஓகே, பொள்ளாச்சி மட்டும்,
தார் இன்க்ளூடிங் தார்பாய் முதற்கொண்டு இன்க்ளூடிங் ஆறு ஷாப் வச்சிருக்கோம்.
பொள்ளாச்சியில மட்டும் அஞ்சு ஷாப்பு.
எதுக்குன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்பேக்ஷன், அவங்களுக்கு எந்த பொருளுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி ஆறு ஷாப் வச்சு எல்லா மெட்டீரியலும் வச்சிருக்கோம்.
எப்பா. ஓகே ஓகே,
இல்லைன்னு சொன்னாலும் பிஃபோர் ஆர்டர்ல ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒன் டே டூ டேஸ் கிடையாது, டூ ஹவர்ஸ் அதிகபட்சம் டூ ஹவர்ஸ்ல அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். உங்களை கான்டாக்ட் பண்ணாலே போதும் போல, எல்லா ப்ராடக்ட்டும் நீங்க ஈஸியா பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமா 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 ஆமா, அவங்களுக்கு தேவையானதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட அஹ், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு தேவைகளுக்கு தகுந்த மாதிரி எல்லா மெட்டீரியலுமே நம்மளால கொடுக்க முடியும். ஆமா,
ஓகே, சூப்பர். இப்போ இதை தாண்டி வேற ப்ராடக்ட்ஸும் ஒண்ணு நிறைய வச்சிருக்கீங்க. அதையும் போக இப்போ இதை ப்ராடக்ட்லாம் பாக்குறாங்க, வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல இருந்து கேட்கறாங்கன்னு வைங்களேன், கொரியர்லாம் எப்படி அவைலபிள் பண்ணி கொடுக்குறீங்க?
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
இது ஆஹ், இது மறுபடியும் அதிக அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரே கான்செப்டுக்காண்டி தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம இந்த வீடியோஸ் வந்து எல்லா மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன்னா இதெல்லாம் எங்க கிடைக்கும், என்ன பண்றாங்க, என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியாம நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா பாய்
அவங்களுக்கு போய் ரீச் ஆகணும்னு சொல்லி தான் நம்ம இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லா வீடியோஸ்லயுமே நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கோம்.
வீடியோஸ் பண்றோம். கண்டிப்பா அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு.
அவேர்னஸ் கொடுக்குறோம். அவங்களுக்கு எல்லாம் தெ- தெரிஞ்சுக்கிட்டா ரேட்டு கம்மியா இங்க கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வேண்டி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க.
புரியுது. கண்டிப்பா பாய், கண்டிப்பா
ஏன்னா அறியாத மக்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் போய் சேரணும்.
அவங்களுக்கு அதை நீங்க தெரியப்படுத்துறீங்க
ஏன்னா அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு நிறைய காம்ப்ளிமெண்டரி நிறைய கொடுக்கணும், நிறைய அவங்களுக்கு வேண்டி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம்.
அப்படி.
அதுல வந்து பாத்தீங்கன்னா brush cutter, earth auger, chainsaw machines, power rider, அவங்களுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் ஐட்டம்ஸ் இன்க்ளூடிங் முதற்கொண்டு சீப் அண்ட் பெஸ்டா நம்மளால கொடுக்க முடியும், கொடுக்கலாம்.
ஓகே, சூப்பர். Thanks okay, இந்த மாதிரி அப்படின்னு நீங்க வச்சிருக்கீங்க எல்லாமே.
ஆமா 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 ஆமா.
சூப்பர் சூப்பர் பாய். இதை தாண்டி இங்க உள்ள ஐட்டம்ஸும் சொல்லிட்டீங்க, இப்போ பேட்டரி ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னும் உள்ளுக்கு போனா நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் உங்க கிட்ட.
இது நீங்க வாங்க, கூட்டிட்டு போய் காட்டுறேன். இவருங்க மூணு ஃப்ளோர்ல ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
மூணு ஃப்ளோர், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு.
நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா செயின்சா மிஷின் சொல்லியிருந்தேன், இந்த மிஷினரிஸ் இருக்கு பாருங்க.
ஆமா பாய், பாத்து பாய் வெட்டிடாம.
அப்படியெல்லாம் ஒண்ணு ஆயிரம்.
ஒரே இடத்துல ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே,
ஒவ்வொரு மிஷினரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
நீங்க ஒரு வாட்டி தான் எழுதிங்க, ஸ்டார்ட் ஆகும்.
அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளோட ப்ராடக்ட் இருக்காது. எதனாலனா அதெல்லாம் வந்து கஸ்டமர்களுக்கு நாங்க செக் பண்ணி அதை இது பண்ணி அனலைஸ் பண்ணி தான் இது எல்லாமே எல்லா பொருளுமே வச்சிருக்கோம். அதனாலதான் வந்து அந்த மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கு.
சூப்பர் சூப்பர் பாய்,
ஏன்னா அங்க கொண்டு போய் அவங்க சிரமப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டிதான் இது.
கொடுத்துருங்க. ஒரு வாட்டி தான் டச் பண்ண மாதிரி இழுத்தீங்க, உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அவ்வளவுதாங்க. அதோட மெட்டீரியல் வந்து அந்த மாதிரிதான் இருக்கும்.
ஓகே சூப்பர் பாய். அடுத்து இங்க இருக்கிறதுலாம்
இது வந்து பாத்தீங்கன்னா மார்பு கட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்டது எல்லா இதுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து சென்டரிங் ஒர்க்குக்கு, டைல்ஸ் ஒர்க்குக்கு, வுட் ஒர்க்குக்கு, இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே யூஸ் பண்றாங்க.
கட்டர்.
இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரில்லிங் ஐட்டம்ஸ்.
கண்டிப்பா புரியுது.
இது வந்து பாஷ் ட்ரில்லிங் சொல்லுவாங்க.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு தெரியாதா, வீட்டு வீட்டு யூஸுகளுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா
அது போக இந்த drilling machine, angle grinder use பண்ணாத ஆளுகளே இல்லை, எல்லாத்துக்குமே தேவையாகி போச்சு.
கண்டிப்பா எல்லாரும் இந்த வீடுன்னு கட்டினாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்பாங்க.
கம்பல்சரி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. அது போக எல்லா ஐட்டத்துக்குமே அது அந்த அந்த ஐட்டம் தேவைப்படுது.
தேவைப்படுது, புரியுது.
அது போக ஆங்கிள் கிரைண்டர் இருக்கு, ஏர் ப்ளோயர் இருக்கு, மார்பு கட்டர்ஸ் இருக்கு, ஸ்க்ரூ ட்ரில்ஸ் இருக்கு, நிறைய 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 ப்ராடக்ட் இருக்கு.
யார் பிள்ளை பாய் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா பாய், அவ்வளவு வச்சிருக்கீங்களா?
அதுக்கு உண்டான மெட்டீரியலுக்கு சேல் பண்ண மட்டும் பத்தாது, அது சர்வீஸும் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு உண்டான எல்லா ஐட்டம்ஸுமே நம்மள்ட்ட ஸ்பேரா வச்சிருக்கோம், அதுக்கு உண்டான டூல்ஸாவும் வச்சிருக்கோம்.
Tools super
ஒவ்வொன்றுக்குமே பாக்ஸ் போட்டு வச்சிருக்கிறோம். எல்லா ஐட்டமுமே நம்மள்ட்ட எப்பொழுதுமே ஸ்டாக் இருக்கும். இது வந்து ஒரு கடையானது ஒரு பாகத்தை மட்டும் தான் காட்டிட்டு இருக்கு.
super பாய். பார்ட் ஒன்னு தான் இது.
மூணு ஃப்ளோருக்கு இன்னி போயிட்டு இல்ல, ஒரு ஃப்ளோரானது மட்டும்தான் இருக்கு.
ஓகே,
மார்பிள் கட்டர்ஸ் இருக்கு பாருங்க, ட்ரில்லிங் மிஷின் இருக்கு, ஹேமர் ட்ரில்ஸ் இருக்கு, பவர்ல பவர்ல ஓடக்கூடிய ட்ரில்ஸ் இருக்கு, கார் வாஷர்ஸ் இருக்கு.
கார் வாசஸ். ஆமா,
நம்மள்ட்ட பெயிண்ட் மிக்சர் புட்டி கலக்கிற மிஷின் இருக்கு. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபா தானா?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆன்லைன்ல சேல் பண்றாங்க.
என்ன பாய்,
வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
நான் இந்த கேள்வி கேட்க வராம வேற இருந்தேன்.
அதுவோ வால் வால் பட்டி தைக்கிற மிஷின் இருக்கு. உங்களுக்கு வந்து வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
சீப் அண்ட் பெஸ்டாவே கொடுக்கலாம். அது ஹோல்சேல் எடுக்கிற பாஷ்ல இருந்து எல்லா பிராண்டுமே வச்சிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் பாய்.
மக்கிட்டா, ஹிட்டாச்சி, டிவால்ட் எல்லா மிஷினரிஸுமே இருக்கு. அதுவோ வுட்டு ட்ரிம்மிங் மிஷின் இருக்கு, வுட் ஒர்க் இருக்கு, அது தேவைப்படும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட காங்கிரீட் வைப்ரேட்டர் இருக்கு, அப்புறம் ஸ்லாப் கட்டர்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்கேன்.
அதுக்கு உண்டான பாருங்க, செயின்சா மிஷின்ஸ்க்கு உண்டான, பிரஷ் கட்டருக்கு உண்டான இன்ஜின்ஸ் பிளஸ் வந்து அதுக்கு உண்டான spare parts A to Z எல்லாமே, கார்பன் பிரஷ்ல இருந்து ஒயர்ல இருந்து ஒரு சின்ன ஸ்க்ரூல இருந்து ஏ டு ஜெட் எல்லா ஸ்பேர்ஸ் ரெடியா இருக்கும்.
எக்யூப்மெண்ட்ஸ் தான் எல்லாத்தையும் அவைலபிள் வச்சிருக்கேன்.
என்ன சைனா பிராண்ட் நீங்க வச்சிருந்தாலும் சரி, பிராண்டட் வச்சிருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சர்வீஸ் நம்மள்ட்ட எல்லாமே ஸ்பேர் இருக்கு.
சூப்பர் பாய், எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன்.
கிடைக்கல அப்படிங்கிற வார்த்தைகள் நம்மள்ட்ட வராது, இல்லைங்கிற வார்த்தைகள் வராது. அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி தரும்.
சூப்பர். இப்போ உங்ககிட்ட தாங்க ப்ராடக்ட் மட்டும் சர்வீஸா இல்ல வெளி ப்ராடக்ட் நீங்க சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
வெளி ப்ராடக்ட்டும் பண்ணி கொடுக்கலாம், ஆல் ப்ராடக்ட் பண்ணி கொடுக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஓகே
என்ன சர்வீஸுக்கு மட்டும் அதை அதர் ஸ்டேட்ல இருந்து வர்றதுனால கொஞ்சம் டைமிங் கொடுத்து பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம என்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்களோ அதோட போட்டோஸ் எனக்கு இமேஜஸ் அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் சொல்லிடுவோம், அந்த டைமிங் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே கொடுத்துருவீங்க.
மறுபடியும் ரிட்டர்ன் டிராவலிங் டைமிங் ஒண்ணு இருக்கு, அங்கிருந்து வர்ற டைமிங் ஒண்ணு, போற டைமிங் ஒண்ணு.
ஓகே ஓகே, இதான்
அந்த இந்த ரெண்டு டைமிங்கும் போக நம்மளுக்கு சர்வீஸ் பண்ற ஒரு டைமிங் இருக்கு, ஒர்க் பண்ற டைம்.
ஒர்க் பண்றீங்க. ம்
அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி அந்த மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி சொல்லிடலாம். அதே மாதிரி அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் அதுக்கு உண்டானதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சூப்பர் பாய் சூப்பர். ஓகே, இப்போ இவ்வளவு ஐட்டம் சொல்லிட்டீங்க.
இவங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு டுடே இன்னைக்கு சர்வீஸ் வந்த பொருளுங்க.
கீழே இருக்கிறதுலாம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மருந்து மருந்து ஸ்ப்ரே அடிக்கிறது, அந்த அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்ட தென்னை மரத்து கொல்லி மரம் இது அடிக்கிறதுக்கு ஆஹ் மருந்து ஸ்ப்ரே அடிக்கிற மிஷினு.
ஒண்ணு. ஓகே ஓகே
இது பாத்தீங்கன்னா செயின்சா மிஷினு, இது கார் வாஷர் மிஷினு, கம்பர்சர்ஸ் கம்பர்சர்ஸ் இது வாட்டர் வாட்டர் பம்ப் மோட்டரு.
ஓகே இது இது சர்வீஸ் வந்தது.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பம்ப் மோட்டரு.
ஓ ஓகே,
இதெல்லாமே இன்னைக்கு சர்வீஸ் வந்தது, உடனுக்குடனே சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இதுவுமே சர்வீஸ் தான்.
இதெல்லாம் வந்து கம்பர்ஸ், இதெல்லாமே சர்வீஸ் தான்,
ஓ, இது நீங்க உங்க ஓன் யூஸ் வெஹிக்கிள் சர்வீஸ்.
சர்வீஸ் தான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒவ்வொரு ஷாப் வச்சிருக்கோம். இப்போ வந்து கம்பர்சரு, கார் வாஷர், செயின்சா அந்த ஷாப்ல வந்து நின்று பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஐட்டம்ஸுமே இங்க இருக்கும். அது போக இதெல்லாம் வெல்டிங் மிஷின்ஸ், அதுக்கு சர்வீஸ் பண்றது போர்டு ஐட்டம், அதெல்லாம் வந்து போர்டு ஐட்டம்.
Okay, ஆ போர்ட்ஸ்
அந்த போர்டு ஐட்டத்துக்கு சர்வீஸ் சென்டர் அதுக்கு தனியா இருக்கு, அது தனியா ஷாப் வச்சிருக்கோம். அதுக்கு இது இருக்கு, தனி ஷாப்பாவே இருக்கு.
தனி ஷாப்பே வச்சிருக்கீங்க. சூப்பர்.
ஏன்னா எதுவுமே கஸ்டமருக்கு டிலே ஆகக்கூடாது, கான்செப்ட் அதுதான்.
ஓகே,
கஸ்டமர் வந்தா திருப்தியோட போடணும். அவங்க வந்து நம்மளுக்கு அவங்களால ஒரு ப்ரோஜனம் நம்ம ஏற்படுத்துறோம் படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தேவையானது ஒரு கம்ஃபர்டபுள் அவங்களுக்கு.
அதுக்காக அதை நீங்க கொடுக்குறீங்க.
அதை வந்து நம்ம கம்பல்சரி நம்ம அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர் பாய்
அது எப்போ வந்தாலுமே நம்ம கடையில இருக்கும்.
சூப்பர்.
அது எந்த விதத்துலயும் அதுல குறை இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம பண்ணி தரோம்.
அது மாற்றமும் இருக்காது, குறையும் இருக்காது.
ஆமா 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 அவங்க நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்கன்னா சரி, அவங்களுக்கு தேவையான எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே சூப்பர். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க பண்ணி கொடுத்துடலாம்.
எதுவுமே எதுவுமே அவங்க எதுவுமே இது பண்ண வேண்டாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயிண்ட் ஸ்ப்ரே கன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் ஸ்ப்ரே கன்னு. இது வந்து கரண்ட்லயே யூஸ் பண்றது. வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான்.
ஓகே, ஆயிரத்தி எழுநூறு
இப்ப நம்ம கம்பர்சர்ல அடிச்சு இது இவ்வளவு பெரிய கம்பர்சர் தூக்கிட்டு போய் நம்ம போய் அதை அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும்.
பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. ஆமா,
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். அது போக மத்த பொருளுகள்லாம் வாங்குற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் செலவாகும்.
கண்டிப்பா அந்த
ஆஹ் எப்படி பார்த்தாலும் இருபதாயிரம் ரூபாய் செலவாகும்.
கண்டிப்பா வந்துடும்.
இது வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூறு ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம். இது வந்து காம்ப்ளிமெண்ட் நம்ம வீட்டுல எல்லா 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 இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சூப்பர். எல்லாம் எதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, எதுக்கு வேணாலும் பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
ஒரு பீரோல ஃபேர் ஆயிட்டு பெயிண்ட் அடிக்கிறனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா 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 எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சூப்பர். ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாகிற இடத்துல வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சிடுறோம்.
ஆமா ஆமா முடிச்சிடலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா hot air gun.
Hot work. Okay,
Hot air gun இது வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டை வெளியே தள்ளும்.
கொஞ்சம் ஸ்டிக்கரிங் ஓட்டுறதுக்குலாம் இந்த இதை வச்சிருப்பேன்.
ஆஹ் ஸ்டிக்கரிங் ஓட்டுறதுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைப்பை ஹீட் பண்ணி அது வந்து டேங்க் சின்டெக்ஸ் டேங்க்ல இது பண்றதுக்கு ஹீட்டிங் பர்பஸ்க்கு நிறைய இது பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இப்ப சன் பிலிம் எல்லாம் ஒட்டுவாங்க.
ஆ கண்டிப்பா. ஆ கார் ஓட்டுறது
அது எல்லாத்துக்குமே வந்து ஹீட்டிங் மிஷின் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அது வந்து இது கம்பல்சரி வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படும். இது வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபான்னு நாங்க ஸ்டார்டிங் தரோம்.
அந்த இதை வச்சிருக்கேன். எட்நூத்தி ஐம்பது.
வெறும் எயிட் பிப்டி, வெறும் எயிட் பிப்டில இருந்து ஸ்டார்டிங் தரோம்.
என்னங்க இல்ல நீங்க உண்மையாவே சொல்றீங்களா? இது கொடுத்துறீங்களா?
நிறைய பிராண்ட் இருக்கு.
போஷ்ல இருந்து மக்கிட்டால இருந்து ஹிட்டாச்சில இருந்து இன்கோ டான்சிங் எல்லா பிராண்டுமே இருக்கு. எக்ஸ்ட்ரா பவர் எல்லா பிராண்டுமே இருக்கு. ஐமேக்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓ
வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் தர. நல்லது பிராண்டு குவாலிட்டியா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஸ்டார்டிங்.
அதுல இருந்து கொடுத்துறேன்.
நல்ல பிராண்டடாவே கொடுத்தோம்.
பாய், நான் ஸ்டார்டிங் உள்ளுக்கு வரும்போது ப்ராடக்ட் ஒரு ரேட்ல கூட தான் இருக்குமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க சொல்லும் போது தான் தெரியுது.
அப்படி எல்லாம் கிடையாது, நம்ம நினைக்கிறது தான். அதனாலதான் வந்து இந்த வீடியோவை நம்ம சப்ளை இது பண்றோம். எல்லாத்துக்குமே தெரியணும்.
புரியுது புரியுது. கண்டிப்பா
ஏன்னா ஒரு கடைக்கு ஏறலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
யோசிச்சே இருப்போம்.
அந்த இது அவங்களுக்கு போகணும். ஏறினா ரேட்டு கம்மியா கிடைக்கும், தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும், தப்பே இல்லை.
ஆஹ் கண்டிப்பா. இப்ப வீடியோ பார்த்தா கண்டிப்பா தெரிஞ்சிரும் நம்ம கடையில ரேட் கம்மி அப்படிங்கிறது.
ஆஹ் ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்மளோட ப்ராடக்ட் தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப எவ்வளவோ பேத்துக்கு நம்ம யூடியூப்ல வந்து கேட்கறவங்களுக்கு எத்தனையோ லேக்ஸ் கணக்குல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி நிறைய பேத்துக்கு அமுச்சு விட்டுட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாய். ஓ, எல்லாத்தையும் அனுப்பிச்சிருங்க.
நிறைய பேத்துக்கு அமுச்சு விட்டுட்டோம். எல்லாமே சாட்டிஸ்பேக்ஷனா இருக்காங்க.
சூப்பர் பாய்.
நம்ம கஸ்டமரை வந்து பொறுத்த ஒரு தடவை நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா வேற கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
எங்க பண்ணுங்க, ரெகுலரா உங்ககிட்ட கஸ்டமர் ஆயிடுறாங்க.
ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்து ஷாப்பை பார்ப்பாங்க, இருபது ஷாப்பை பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
பார்த்துட்டு தான் ஒரு ஒரு பர்ச்சேஸுங்கிற ஒரு இதுக்கே போவாங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அவங்கள்ட்ட பணம் வர்றது பெரிய விஷயம். அப்ப அந்த அது போடணும்னா கரெக்டான ஒரு ஸ்தாபனத்தை ஒரு அவங்க தே- தேடுவாங்க.
கண்டிப்பா நம்பிக்கையான இடம் தேடுவாங்க.
அதை தேட கொடுக்கக்கூடியதுதான் இந்த சைஃப் டூல்ஸ்.
கண்டிப்பா நீங்க கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க.
அது கண்டிப்பா நம்ம அதை கொடுக்குவோம். அவங்க நம்பிக்கையின் பேர்ல வாங்கினா மட்டும் போதும்.
Super super. இப்ப இந்த ஒரு ஷாப்ல உள்ளது எவ்வளவு பார்த்துட்டு இன்னும் என்ன நம்பர் ஆஃப் எல்லாமே ப்ராடக்ட் இருக்குது. அது ஃபுல்லா கவர் பண்ண இன்னும் டைமிங் அதிகமாயிரும் நினைக்கிறேன்.
ஆமா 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 நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஓகே ஓகே, இப்போ ஓரளவு நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். இப்போ டேரக்டா மக்கள் வரணும்னு நினைக்காங்கன்னா எங்க பொள்ளாச்சியில எங்க வரணும் பாய்?
பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, நம்மளே போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம்.
பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமா, கஸ்டமருக்கு எல்லாம் எந்த ஒரு சிரமமே நம்ம கொடுக்கறது இல்லை.
சூப்பர் சூப்பர் பாய். ஓகே,
யாரும் அலைய வேண்டாம், ஆட்டோ பிடிக்க வேண்டாம், கார் வைக்க வேண்டாம், எதுவுமே அலைய வேண்டாம். ஒரு பாய்ஸ் ஃபுல்லா இருக்காங்க, பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க, பசங்க இருக்காங்க.
பசங்க இருக்காங்க உங்ககிட்ட.
நம்ம பசங்கள்ட்ட தட்டி விட்டா போதும், அவங்க போய் கார்லயே டூ வீலர்ல போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ஓகே, கஷ்டமே விட அந்த பவர் டூல்ஸ் வாங்கினா பொள்ளாச்சி வந்தா போறோம், உங்க பாய்ஸை கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா, பிக்கப் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ஓகே, சூப்பர் பாய். இப்போ இவ்வளவு ஐட்டம் சொல்லிட்டீங்க. டெலிவரியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா கொடுப்பீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துடலாமா?
எப்படி வெளி ஸ்டேட் வெளி ஸ்டேட் கேட்டாலும் கொடுக்கலாம்.
எல்லாமே கொடுக்குறோங்க. நேத்திக்கு கூட ராம்நாடுக்கு வச்சோம்.
ஓகே ஓகே,
ராம்நாடையே இது இங்கிருந்து இங்க இருக்கு.
கிட்டத்தட்ட இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும்.
போயிருச்சே, கஸ்டமர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாரே.
கொடுத்துட்டீங்க. ஓகே, பவர் டூல்ஸ் ஒரே நாள், ரெண்டு மூணு நாள்ல கிடையாது, வித்தின் ஒன் டே.
ஒரே நாள் தான், ஒரே நாள் தான் வந்துருச்சு. அந்தந்த ஃபெஸ்டிவலை பொறுத்து மாறும். இப்ப பொங்கல்லாம் வந்துச்சுன்னா மூணு நாள் நாலு நாள் லீவ் விட்டுருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
ஓகே
மத்தபடி எடப்ப எட்டு நாள்ல எல்லாமே நார்மல் போலயே போயிடும்.
கொடுத்து. ஓகே, சூப்பர் பாய். இவ்வளவு தூரம் டீட்டெயில் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி பாய். Thank you bye.
Thank you thank you thank you.